வணக்கம், நான் doctor Deepa Lalan, B H M S homeopathic physician. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா இறுதி மாதவிடாய். அதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மெனோபாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மெனோபாஸில் வந்து பாருங்கள், நிறைய சார்ட் ஆஃப் டிஸ்டர்பன்ஸ் அப்படின்றது வரும். இது வந்து மெனோபாஸ் ஆன லேடிஸ் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இது ஒரு பெரிய நோயாகவே நரேட் பண்ணுவாங்க. யூஸ்வலாக மெனோபாசல் ஏஜ் அப்படிங்கிறது இந்தியன் ஸ்டாண்டர்டு வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒம்பது வயசுலேருந்து ஐம்பத்தி ஓரு வயசு வரைக்கும். ஆனால் நாற்பத்தி ஏழு வயசில் வந்து கம்ப்ளீட் மெனோபாஸ் ஆனவங்களும் நாங்கள் பார்க்க தான் செய்கிறோம். புரியுதுங்களா? அப்போ இந்த மெனோபாஸ் ஒரு சிலர் வந்து பாருங்கள், எனக்கு இப்போ தாங்க நாற்பத்தி மூணு வயசு ஆகுது, எனக்கு மென்சஸே கம்ப்ளீட்டாக அரெஸ்ட் ஆயிடுச்சு அப்படி சொல்கிறவங்களையும் பார்க்க தான் செய்கிறோம். எக்ஸப்ஷன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, பட் மெஜாரிட்டி வின்ஸ் இல்லைங்களா? மெஜாரிட்டி நாற்பத்தி ஒம்பது வயசுலேருந்து ஐம்பத்தி ஓரு வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேடிக்கு கம்ப்ளீட் செசேஷன் ஆஃப் மென்சஸ் அப்படிம்பாங்க. அதை வந்து மெனோபாஸ் அப்படிம்பாங்க, இறுதி மாதவிடாய் அப்படிம்பாங்க. பொதுவாக இந்த இறுதி மாதவிடாய் அப்படி நம்ம எப்போ எடுத்துக்கணும், ஒரு லேடி அவங்க மென்ஸ்ட்ரேஷன் போகிறத நிறுத்தி கரெக்டாக பத்து மாதத்துலேருந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த லேடி வந்து கம்ப்ளீட் மெனோபாஸ் லேடியில் வந்துடுறாங்க. இப்போ ஒரு சிலருக்கு வந்து பாருங்கள், ஒரு பத்து மாதம் ரெண்டு வருஷம் கூட மென்சஸ் போகாமல் இருக்கும், திடீர்னு மென்சஸ் போக ஆரம்பிக்கும். அந்த மென்சஸ் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் மென்சஸ் மாதிரி மூணு நாள் அஞ்சு நாள், ஒரு சிலருக்கு பத்து நாள் பாஞ்சு நாள் இந்த மாதிரிலாம் போகிறது உண்டு. இப்போ இவங்களை என்ன பண்ணலாம், இவங்க இது சகஜம்தான் அப்படின்னு விட்டுடலாமா? விடக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னா போஸ்ட் மெனோபாசல் ப்ளீடிங் அப்படின்னும் போது அந்த ப்ளீடிங் வந்து நார்மல் தானா, கர்ப்பப்பையில் பிரச்சனை எதுவும் இருக்கா அப்படின்றத கண்டிப்பாக செக் பண்ணணும். காரணம் என்ன அப்படின்னா இந்த ஃபார்ட்டி ப்ளஸ் ஃபிஃப்டி ப்ளஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கார்சினோமா மாதிரி கேன்சர் மாதிரி சில நோய்கள் வர்றதுக்கான வயது அப்படின்றதுனால உடனே மென்சஸ் போச்சுன்னா எல்லாரும் எனக்கு கேன்சர் வந்துருச்சு அப்படின்லாம் நினச்சக்கூடாது. அந்த மாதிரி வரத்துக்கான ஏஜ் அப்படின்றதுனால நம்ம வந்து சிம்பிளாக ஒரு ஸ்கேன் பண்ணி பார்க்கணும். இன்கேஸ் நம்மளுக்கு கொஞ்சம் சஸ்பீஷியஸ்னஸ் இருக்குது, அதாவது சந்தேகம் இருக்குது, கர்ப்பையினோட உள் சதை வீக்கம் இருக்குது, கருப்பையில் சின்ன சின்ன சிடும்பு இருக்குது அப்படின்னா அதை பயோப்சி சுரண்டி எடுத்து பரிசோதனை அப்படின்னு இருக்காங்க, அது செய்யணும். அது செஞ்சு அதில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் இன்ஃப்ளமேட்டரி ஸ்மியர் தான் இருக்குது, எக்ஸ்க்ரீட்டரி ஸ்மியர் தான் இருக்குது, அதாவது அந்த எக்ஸ்க்ரீட்டரி எண்டோமெட்ரியம் தான் இருக்குது, கார்சினோமா செல்ஸ் இல்லை அப்படின்னா அதை கவலைப்படவே வேண்டியதில்லை. செக்கப் பண்ணுறதுக்கே பயந்துன்னு செக்கப் பண்ணாமல் இருக்கிறது அப்படின்றது முட்டாள்தனம். இது ஃபஸ்ட்டு விஷயம் செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி கேன்சர் அப்படின்னா முழுமையும் குணமாக முழுமையாகவே குணமாகக்கூடிய ஒரே நோய் முதல்ல எதை சொல்லலாம் அப்படின்னா கேன்சர் தான் சொல்லலாம். கரெக்டான வைத்தியம், ப்ராம்ப்ட் வைத்தியம், எலி நம்ம வந்து ஆரம்பத்திலே பார்க்குறோம் அப்படின் போது ரொம்ப அட்வான்ஸ்ட் ஆகி அது வந்து மெட்டாஸ்டேசிஸ் ஆக ஆரம்பிக்குது. உடம்புல ஒரு பகுதியிலேருந்து வெளியே வேற இடத்துக்குலாம், அதாவது இப்போ கர்ப்பப்பையில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கல்லீரலை பிடிச்சிருச்சு, நுரையீரலை பிடிச்சிருச்சு, அதுக்கும் மேலே இந்த கரோட்டிட் ஆர்டரியை பிடிச்சிருச்சு அப்படின்னா அது மூளையை பிடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் கிடையாது. புரியுதுங்களா? அந்த மாதிரி மெட்டாஸ்டேசிஸ் ஆன பின்னாடி டாக்டரை போய் பார்த்தா கூட என்ன பண்ண முடியும்? டாக்டரால் உடனே என்ன பண்ணுவாங்க, கரண்ட் வைக்கிறாங்க, ரேடியேஷன் வைக்கிறாங்கன்னா வெளியே மக்கள்கிட்ட ஒரு கருத்து இருக்குது, ஐயோ கரண்ட் வச்சா செத்து போயிடுவாங்க, ஐயோ ஊசி போட்டால் செத்து போயிடுவாங்க, இந்த கீமோதெரப்பி ரேடியேஷன் தெரப்பி இதெல்லாம் செத்து போயிடுவாங்க அப்படிலாம் கிடையாது. இந்த ரேடியேஷன் தெரப்பின்றது இந்த லைட் மாதிரி தான், பெருசாக இல்லை. கீமோதெரப்பின்றது இன்ஜெக்ஷன், அதோட சைடு எஃபெக்ட்ஸ் ஆப்வியஸ்லி இருக்கும், முடி கொட்டும், தோல் வந்து கருப்பாகும், ஆனால் அதெல்லாம் சரி பண்ணிக்க முடியும். உயிர் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நினச்சி பயந்துக்காதீங்க. பொதுவாக கர்ப்பப்பையில் இந்த மாதிரி போஸ்ட் மெனோபாஸை ப்ளீடிங் வருது அப்படின்னா செக் பண்ணணும். சரி, இப்போ இந்த மெனோபாஸில் என்னென்ன மாதிரி அறிகுறிகள் இருக்கும்? ஃபஸ்ட்டு கிளைமேட்ரிக், அதாவது தூரம் நிற்கிறதுக்கு, மென்சஸ் வந்து கம்ப்ளீட்டாக செசேஷன் ஆகிறதுக்கு சில மாதங்கள் முன்னாடி, ஒரு சிலருக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ஹாட் ஃப்ளஷர்ஸ் அப்படிம்பாங்க. அந்த ஹாட் ஃப்ளஷர்ஸ்ன்றது முன்னாடியே ஆரம்பிக்கும். மெனோபாஸ் கம்ப்ளீட்டாக நின்றுடுச்சு மென்சஸ் அப்படின்னா இந்த ஹாட் ஃப்ளஷர்ஸ் தான் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேஜர் ப்ராப்ளமாக சொல்லுவாங்க. ஹாட் ஃப்ளஷர்ஸ்னால் என்னென்னா உள்ளுக்குள்ளேயே அப்படியே அனலாக கிளம்பும், உள்ளுக்குள்ளேயே அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வேர்த்து ஊற்றி அடங்கிடும், வெளியே ஒன்றுமே தெரியாது. இதுக்கு பேர் தான் ஹாட் ஃப்ளஷர்ஸ். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, எனக்கு ஒரு பெரிய நோய் வந்துருச்சு, உள்ளுக்குள்ளேயே அப்படியே கொதிக்குது, அப்படியே உடம்பு சூடாகுது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஃபிசியாலஜிக்கல், இது நோய் கிடையாது, இது ஃபிசியாலஜிக்கல், இது இயற்கை, ஓகேங்களா? அதுக்கப்புறம் மூட் ஸ்விங்ஸ் நிறைய இருக்கும். நான் காலையில் ஒன்று பேசுவேன், மத்தியானம் ஒன்று பேசுவேன், நைட்டு ஒன்று பேசுவேன். வீட்டில் இருக்கவங்களாம் சொல்லுவாங்க, எங்கள் அம்மா ஓவராக வந்து சீன் போடுறாங்க, படம் எடுக்கிறாங்க, சின்ன விஷயத்த மேடம் பெருசாக வந்து படம் எடுத்து பெருசாக க்ரியேட் பண்ணுறாங்க. அவங்க க்ரியேட் பண்ணுறதுலாம் இல்லை, அவங்களுக்கு அந்த அளவுக்கு மைண்ட் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரீம் ஃப்ரஸ்ட்ரேஷன் போயிடும். காரணம் என்னென்னா இந்த ஃபெமினைன் ஹார்மோன்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக செசேஷன் ஆகிறதுனால மனதளவில் வந்து பார்த்திங்கன்னா உடல் அளவுலையும் பல மாற்றங்கள், மனதளவுலையும் பல மாற்றங்கள் ஏற்படும். அப்போ சின்ன சின்ன விஷயம் கூட அவங்களுக்கு பிடிக்காம போயிடும், அவங்க ரொம்ப விரும்பி செஞ்ச விஷயம் கூட பிடிக்காம போயிடும் அப்படின்னு சொல்லலாம். இது ரெண்டாவது. மூணாவது வந்து பாருங்கள், நைட் ஸ்வெட்ஸ். நைட்டு தூங்கும்போது அப்படியே குபீர்னு மொத்தமாக வேர்த்து கொட்டும். அவங்க என்ன பண்ணுவாங்க, சின்னதாக ப்ளவுஸ் எல்லாம் கழட்டிட்டு சின்னதாக ஒரு டவல் கட்டின்னு படுப்பாங்க. இல்லைன்னா வெறும் முண்டா பாடி மட்டும், இல்லை வெறும் பாவாடை மட்டும், ஒரு சிலர் எதுவுமே போடாமல் கூட படுத்துப்பாங்க. அவங்களுக்கு அதில் கம்ஃபர்ட் இருக்கும். அவங்கள வந்து என்ன எப்படி படுக்கிறீ அப்படின்னு சொல்லாதீங்க, அவங்களுக்கு எப்படி கம்ஃபர்ட் இருக்கோ அது பார்த்துக்கிட்டோம். நாலாவது இரிட்டபிலிட்டி. இதை தூக்கி இங்கே போட்டு ஐயோ ஏன் இப்படி சவுண்டு போடுற, எனக்கு டென்ஷன் ஆகுது, ஏன் தான் இப்படி பண்ணுறீ அப்படின்னு கத்துவாங்க. அந்த இரிட்டபிலிட்டிக்கு ரீசன் என்ன அப்படின்னா உங்களுக்கு ஃபெமினின் ஹார்மோன் செக்ரீஷன் வந்து இம்பேர்மெண்ட் இருக்குது, சுத்தமாக இல்லை, செசேஷன் ஆயிடுச்சு, லைட்டாக செக்ரீட் ஆகலாம். அதனால் சின்ன சின்ன விஷயம் கூட பயங்கர இரிட்டேட் ஆகும். தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறது, புரியுதுங்களா? தூக்கமே வராது, மறதி நிறைய வரும், ஞாபகம் இருக்காது, தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் தான் வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா டிஸ்பெரோனியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆணும் பொண்ணும் சேர்றதுக்கு முடியாது, ரிலேஷன்ஷிப் இருக்கணும் அப்படின்னு சுத்தமாக பிடிக்காது. பொதுவாக வந்து பாருங்கள், ஜென்ஸ்க்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஏஜ் அட்வான்ஸ் ஆக அட்வான்ஸ் ஆக நிறைய ரிலேஷன்ஷிப் இருக்கணும் அப்படின்ற எண்ணம் வரும். ஆனால் லேடிஸ்க்கு ஏஜ் அட்வான்ஸ் ஆக அட்வான்ஸ் ஆக ரிலேஷன்ஷிப்பே சுத்தமாக பிடிக்காம போயிடும். அதுதான் வந்து பாருங்கள், இவங்களுக்கு எண்ணம் ஜாஸ்தி வரும், இவங்களுக்கு சுத்தமாக வயதாக ஆக பிடிக்காம போயிடும். அதுதான் நாட்டில் நடக்கக்கூடிய நிறைய க்ரைம்ஸ்க்கு ஒரு காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சைக்கலாஜிக்கலி அது அப்படி தான் அமைப்பு இருக்குது, ஓகேங்களா? அப்போ இவங்களுக்கு ஆணும் பொண்ணும் சேரணுன்ற எண்ணமே வராது. ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள்ங்க, எதுவுமே பிடிக்காது, யார் கூடயுமே பழக குடி பிடிக்காது, யார் கூடயும் பேச பிடிக்காது, நாலு இடத்துல போயிட்டு நாலு பேர் கூட மிங்கிள் ஆக பிடிக்காது, சவுண்டு கேட்டால் கூட இரிட்டபிலிட்டி வரும். இந்த மாதிரி நிறைய விஷயம் வரும்.
இதுக்கெல்லாம் தீர்வு இருக்கா? இருக்குது. ஹோமியோபதியில் எக்ஸலண்ட்டான மெடிசன்ஸ் இருக்குது. லாக்கிசஸ் மாதிரி எத்தனையோ சூப்பரான மெடிசன்ஸ் இருக்குது. பட் ஹோமியோபதி டாக்டரோட நாலேஜோடு தான் சாப்பிட்ணும். தேவையில்லாமல் ரிப்பிட்டேஷன்ஸ் அப்படின்றது பண்ணக்கூடாது. இந்த மாதிரி மெடிக்கேஷன்ஸ்லாம் கொடுக்கும்போது இந்த எல்லா சார்ட் ஆஃப் சிம்டம்ஸும் வந்து பார்த்திங்கன்னா அழகாக செட்டில் ஆகிறத பார்க்க முடியும். அதுக்கும் மேலே இவங்க வந்து பாருங்கள், தினம்தோறும் ஒரு மில்க் செஞ்சுக்கணும். அந்த மில்க் என்னென்னா, சர்க்கரை இல்லை அப்படின்னா காஞ்ச திராட்சை பேரிச்சம்பழம் போட்டுக்கோங்க. சர்க்கரை இருக்குது அப்படின்னா காஞ்ச திராட்சை பேரிச்சம்பழம் மட்டும் கட் பண்ணிவிடுங்க. காலையில் எந்திரிச்சோடனே நல்லா அழகாக வந்து பாருங்கள், ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் பூசணி விதை, ஒரு டீஸ்பூன் வந்து பாருங்கள் தர்பூசணி விதை போட்டுக்கணும், வெள்ளரி விதை ஒரு டீஸ்பூன், இந்த மூணு விதையும் போட்டு நல்ல ஒரு ஆறு பாதாம் பருப்பு, ஓகேங்களா, ஒரு இருபது காஞ்ச திராட்சை எல்லாத்தையும் போட்டு ஊற வச்சுடுங்க. ஒரு ஒரு மணி நேரம் ஊறினா போதும். வேணும்னா அத்திப்பழம் ஒன்று போட்டுக்கலாம். ஒரு ஒரு மணி நேரம் ஊறின பின்னாடி ஒரு பிளெண்டரில் போட்டு ஒரு கிளாஸ் பால் ஊற்றி அடித்து மில்க் ஷேக் குடிச்சிடுங்க. இது அந்த பூசணி விதெல்லாம் வந்து பாருங்கள், அந்த ப்ரொஜெஸ்ட்ரோன் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாடியில் செக்ரேட் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த மீதி விதைகள்லாம் நம்மளுக்கு நிறைய மைக்ரோ நியூட்ரியன்ஸ் கிடைக்கும். அந்த மைக்ரோ நியூட்ரியன்ஸில் முக்கியமாக ஜிங்க் எல்லாம் கிடைக்கும். ஸோ நம்மளுக்கு இரிட்டபிலிட்டி, ஸ்ட்ரெஸ்ஸு, நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாம் வராமல் பாதுகாக்க முடியும். ஸோ இந்த மில்க் ஷேக்கை நம்ம தினம்தோறும் குடிக்கிறீங்க அப்படின்னாலே இந்த மெனோபாஸ்னால வரக்கூடிய ஒரு சில அறிகுறிகளை நம்மளால் ஓவர் கம் பண்ண முடியும். அதுக்கும் மேலே நிறைய சிம்டம்ஸ்க்கு கண்டிப்பாக ஹோமியோபதி மெடிக்கேஷன்ஸ் எடுங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பர்பான ரிசல்ட் அப்படின்றது கிடைக்கும். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.